பண்பு அப்படின்னு பேசணும். இன்றைய இளைஞர்களுக்கு அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு நிறைய பேர் வருத்தப்படுவது உண்டு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. பண்புங்கிறது ரொம்ப அதிகமாகவே எங்களிடத்துல இருக்குன்னு பேச வர்றாங்க கற்பகம் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி ஜெசிதா. வாங்கம்மா.
இயலிசை நாடகமென முத்தமிழாய் என் மூச்சு காற்றில் கலந்து வள்ளுவனின் வாசகமாய் இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைந்து என்னாலும் எனையாளும் தமிழன்னையே, செந்தேனாய் இனிக்கும் செங்காந்தள் மலராய் மணக்கும் செந்தமிழே, உனக்கு என் முதல் வணக்கத்தையும் சொல்லும் பொருளும் சுவைப்பட அமைந்துள்ளதா என பல்லாற்றாலும் பகுத்து ஆய்ந்து தேர்வு செய்ய காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என் இரண்டாவது வணக்கத்தையும் சொல்லி, செயலை விதையுங்கள், அது உங்களுக்கு பழக்கத்தை தரும். பழக்கத்தை விதையுங்கள், அது உங்களுக்கு பண்பை தரும். ஆனால் பண்பை விதையுங்கள், அதுவே உங்களுக்கு எதிர்காலத்தை தரும் என்னும் வரிகளுக்கு இணங்க வாழ்க்கையில் உயர்வு தருவது பண்பே என்ற தலைப்பில் நான் பேச விரும்புகிறேன். நடுவரே, எனக்கு வேதனை அளிக்கிற விஷயம் என்னன்னு தெரியுமா?
ரொம்ப பயமா இருக்குமா நீங்க கூப்பிடுறதே நடுவரே? ஏய், வேதனையான விஷயம் என்ன சொல்லுங்க. இது வேதனையான விஷயம் இல்லை, சொல்லுங்க.
வாழ்க்கையில பண்புனா என்னன்னு எல்லாருமே மறந்துட்டாங்கய்யா. பண்புனா என்னன்னே தெரியல. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு பண்பு இருந்தால் மட்டுமே அவனால் உயர்வை காண முடியும். பண்பு இல்லாம ஒரு மனுஷன் உயரத்தை பார்க்கணும் அப்படின்னா அது இயலாத காரியம். நம்மள்ட்ட வாழ்க்கையில பண்பே இல்ல, உயரத்தை பார்க்கணும் பார்க்கணும்னா வீட்டு மாடியில இருந்து மட்டும்தான் உயரத்தை பார்க்க முடியும். வாழ்க்கையில எல்லாம் உயரத்தை பார்க்க முடியாது. முதலில் பண்பு என்றால் என்ன நல்லா கேட்டுக்கணும். பண்பு என்பது நம்மை மனிதனாக்கும் அடிப்படை குணமாகும். அப்ப நம்ம என்ன விலங்கா? நம்ம மனுஷங்க தானே. அப்ப மனிதனையே முழு மனிதனாக்கும் குணமும் தன்மையும் பண்புக்கு மட்டுமே உள்ளது. எனக்கு முன்னாடி இருந்தவர் பக்தியை பத்தி அருமையா பேசியிருந்தாரு. எனக்கு அப்புறம் பேசவிருக்கும் பழக்க வழக்கம், பந்தம், பணிவு, பயிற்சி, ஆஹ் பக்குவம், பகுத்தறிவு எல்லாமாவும் இருக்கட்டும். உலகத்துல நீங்க எந்த தலைப்பை வேணாலும் எடுங்க, எந்த குணத்தை வேணாலும் எடுத்துக்கோங்களேன், அதற்கு அடிப்படையான அடித்தளத்தை போடுவதே பண்பு தான். ஏன்னு சொல்றேன் கேளுங்க. ஒரு மனுஷன்ட்ட பண்பு இல்லைன்னா அவன்கிட்ட எப்படி நடுவரே பக்தி வரும், எப்படி பகுத்தறிவு வரும், அவர்கிட்ட எப்படி பக்குவம் வரும், எப்படி பந்தம் வரும்? ஒரு மனிதன் எந்த நிலையில் இருக்கிறான் அப்படி என்று அவனின் பண்பு மட்டுமே அவனை பற்றி பேசும். அவன் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, அவரை பற்றி அவருடைய பண்பு மட்டுமே பேசும். திருவள்ளுவருக்கு பண்பின் மகத்துவம் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு போல, பண்பின் அருமையும் மகத்துவமும் அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு போல. அதனாலதான் என்னமோ திருக்குறள்ல பண்புக்காக தனியா ஒரு அதிகாரத்தையே ஒதுக்கி பண்புடைமைன்னு பேர் வச்சுட்டாரு மனுஷன். நடுவரே, உலகம் எப்படி இயங்குது தெரியுமா?
உலகம் எப்படி இயங்குது சொல்லுங்க.
உலகத்துல எவ்வளவு ஒரு கொடிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு கெட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க, நம்மை சுற்றி எவ்வளவு கலர் கலரான பாம்புகள் உள்ளன, எப்படி கலர் கலராக விஷத்தை கக்கி கொண்டிருக்கின்றன. அப்படி இருந்தும் உலகம் எப்படி இயங்குது தெரியுமா? வள்ளுவர் சொல்றாரு, பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றே மண்புக்கு மாய்வது மண். எப்படி? பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றே மண்புக்கு மாய்வது மண். அதாவது உலகத்துல இவ்வளவு கொடிய மனுஷர்கள் இருந்தும் எப்படி உலகம் இயங்குது அப்படின்னா, உலகத்துல பண்புடைய மக்கள் இருப்பதால் மட்டும்தான். சிம்பிளா சொல்லணும்னா, என்னைய மாதிரி பண்புள்ள மனுஷங்கள் இன்று வரை உயிரோடு இருக்கிறனாலதான் உலகம் இன்று வரை
ஒரு சின்ன திருத்தம், நம்மை போன்ற பண்புள்ள
நம்மை போன்ற பண்புடைய மனிதர்கள் இன்னும் இந்த உலகத்துல இருப்பதாலதான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வள்ளுவர் வந்து அறிவை ரொம்ப உயர்த்தி பிடித்து பேசிய ஒரு மனிதர். அவரு சொல்றாரு பண்பை பற்றி, அறம் போலும் கூர்மைரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர் அப்படிங்கிறாரு. ஒரு மனிதனுக்கு அறிவு எவ்வளவு கூர்மையா வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு பட்டயத்தை விட எவ்வளவு கூர்மையா வேணாலும் அவருக்கு அறிவு இருக்கட்டும், அவரிடத்தில் பண்பு காணப்படவில்லை என்றால் அவர் மரம் போன்றவர் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுகிறார். உணர்ச்சி கெட்டவன் திட்டுறாரு திருவள்ளுவர் பண்பில்லாத மக்களை. நீங்க கேட்கலாம், பணம் காட்டாத உயர்வு, படிப்பு காட்டாத உயர்வு, என்ன பாப்பா உனக்கு பண்புல காட்ட போகுதுன்னு நீங்க கேட்கிற மைண்ட் வாய்ஸ் என் செவிகளில் ஒலிக்கிறது. ஏன்னு சொல்றேன் கேளுங்க. எல்லாம் பொதுமக்கள்கிட்ட கேட்டு பாருங்களேன், உங்களுக்கு அம்பானி பிடிக்குமா இல்ல ரட்டன் டாட்டா பிடிக்குமான்னு. பெரும்பாலான பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ரட்டன் டாட்டா தான் பிடிக்கும். ஒரு சின்ன உதாரணம், ரட்டன் டாட்டா இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணோன்னே டக்குன்னு அவருக்கு ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்துருச்சு. அவர் அதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா ஒரு பதிவிட்டிருக்காரு. அதுல ஒரு இளம் பெண் என்ன பண்ணிட்டாங்க, சோட்டு அப்படின்ற ஹிந்தி வார்த்தைய அவரோட பதிவுக்கு கீழே ஒரு கருத்தா போட்டுட்டாங்க.
சோட்டுனா
சோட்டு என்ற என்ற ஹிந்தி வார்த்தைக்கு என்னன்னா சின்ன பைய அப்படின்னு அர்த்தம்.
யார்? அவரைய.
ரட்டன் டாட்டாவையே சின்ன பைய அப்படின்னு போட்டாங்க.
ஓ,
ரட்டன் டாட்டாவுக்கு நமக்கே தெரியும் எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்கன்ட்டு. எல்லா ரசிகரும் மொத்தமா போய் அந்த பொண்ணோட இன்ஸ்டாகிராம்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பொண்ணை போட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ரட்டன் டாட்டா சொன்னாரு, அந்த பெண்ணை மரியாதையுடன் நடத்துங்கள். ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு சொன்னது கரெக்டாமா ரட்டன் டாட்டாக்கு. நம்மளுடைய எல்லாருடைய உள்ளங்களிலும் ஒரு சின்ன பையனோ சின்ன பொண்ணோ இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு ரட்டன் டாட்டா சொல்லியிருக்காரு.
ரட்டன் டாட்டாவை ஏன் எல்லாருக்கும் பிடிக்குது? அவர்கிட்ட பணம் இருக்கின்றனாலயா, பதவி இருக்கின்றனாலயா, இல்ல படிப்பு இருக்கின்றனாலயா? பண்பு இருப்பதனால் மட்டுமே அவர் மறைந்தாலும் இன்று வரை மக்களின் மனதிலும் மக்களின் மத்தியிலும் பேசப்பட்டும் போற்றப்பட்டும் கொண்டிருக்கிறார். கண்ணதாசன் அழகா பாடியிருப்பாரு, அருள் இல்லாத மனிதருக்கு பணிவில்லாதது, பணிவில்லாத மனிதருக்கு பண்பில்லாதது, பண்பில்லாத மனிதருக்கு அன்பில்லாதது அப்படின்னு கண்ணதாசன் அவர்கள் பண்பை பற்றி ரொம்ப அழுத்தமா அந்த படத்துல ஒரு பாட்டு வச்சிருப்பாரு. நடுவரே, பண்புகள்ல தலை சிறந்த பண்பு என்னன்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை அது தலைமை பண்பு தான். அந்த காலத்து தலைவர் தலைவர்கள் முதல் கொண்டு இந்த காலத்து தலைவர்கள் வரையும் தலைமை பண்பு இல்லை என்றால் அவர்களால் ஆளுகை செய்ய முடியாது. தேசிய பிதா, பாரத தந்தை அப்படின்னு சொன்னோன்னே நம்ம எல்லாருக்கும் தோன்றது யாரு? காந்திஜி அவர்கள் தான். அவர் என்ன ஆளுமையா பார்க்க பாகுபலி மாதிரியா இருந்தாரு? அவர் எவ்வளவு சாதாரணமான எளிமையான பண்பான ஒரு மனுஷனா இருந்தாரு. எடுத்துக்காட்டு, டால்ஸ்டாய் வந்து உலகத்தில் ஒரு மிக சிறந்த எழுத்தாளர்களுள் ஒருவர். அவர் இந்தியாவுக்கு வராரு. அப்ப காந்திக்கு கடிதம் எழுதுறாரு அவரு, ஐயா என்னை வரவேற்க நீங்க சிரமம்லாம் பட தேவையில்ல, உங்க தொண்ட நிலையும் கடைசி தொண்டனை எனக்கு அனுப்புங்கய்யா போதும் அப்படின்னு சொல்றாரு காந்திட்ட. இந்தியாவுக்கு டால்ஸ்டாய் வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறம் தன்னை வரவேற்க யார் வந்திருக்கான்னு பார்க்கும்போது காந்தியே வந்து நின்னாராம். அப்ப டால்ஸ்டாய் போய் காந்திட்ட கேக்குறாரு, ஐயா நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு சிரமம், நீங்க உங்க தொண்டனையும் கடைசி தொண்டனை தானே அனுப்ப சொன்னேன், நீங்க ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு காந்தி சொன்னாராம், என் தொண்டனிலேயும் கடைசி தொண்டன் நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாரத பிதா, அவருக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கும், ஆனா அவர் எவ்வளவு பண்பு நிறைந்த மனுஷனா இருந்தா இப்படி சொல்லியிருப்பாரு. ஒரு மனுஷனிடம் பக்தி இருக்கும், ஆனால் அவனிடம் பண்பு இல்லை என்றால் அது வெறும் பாசாங்குதான். ஒரு மனுஷனிடம் படிப்பு இருக்கும், பண்பு இல்லை என்றால் அது ஒரு தீங்கான அறிவுதான். ஒரு மனுஷனிடம் பணம் இருக்கும், ஆனால் அவனிடம் பண்பு இல்லை என்றால் அது அழிவை ஏற்படுத்தும், சமுதாயத்தை சிதைக்கும் விஷமாக மாறிவிடும். ஒரு மனிதனிடம் பண்பாடு இருக்கு, ஆனால் அவனிடம் பண்பு இல்லை என்றால் அது வெறும் சடங்காகிவிடும். ஒரு மனிதனிடம் பகுத்தறிவு இருக்கு, ஆனால் அவனிடம் பண்பு இல்லை என்றால் அது வஞ்சகமாக மாறிவிடும். பணிவு இருக்கு, ஆனால் பண்பு இல்லை என்றால் அது போலியான நடிப்பாக மாறிவிடும். ஒருவரிடம் பக்குவம் இருக்கு, ஆனால் பண்பு இல்லை என்றால் அது சுயநலமாக மாறிவிடும். ஒருவரிடம் பயிற்சி இருக்கு, ஆனால் பண்பு இல்லை என்றால் அந்த திறமை அகங்காரத்தை கொடுக்கும். ஒருவரிடம் பந்தம் இருக்கு, ஆனால் அவரிடம் பண்பு இல்லை என்றால் அந்த உறவு நீடிக்காது என்று கூறி வாழ்க்கையில் உயர்வு தருவது பண்பே என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் அருமையா ஜெசிதா பேசியிருக்காங்க. பண்பா இருக்கணும்னு சொல்லி ரொம்ப கோபமா பேசியிருக்காங்க. பண்பு கோபத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் அதை தெரிஞ்சுக்கலாம். நிறைய எடுத்துக்காட்டெல்லாம் காட்டினாங்க. பண்பா இருக்கிறது, பண்பு இல்லைன்னா வாழ்ந்து என்ன பிரயோஜனம், பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு ரத்தன் டாட்டாவை பற்றியெல்லாம் நிறைய உதாரணம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்கள் பல்கலைக்கழக மாணவி கண்ணதாசன் அவருடைய பாட்டை எடுத்து பாடி உதாரணம் காட்டுறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. அவங்க மிகச்சிறப்பாக இந்த பேச்சுத்துறையில் வரணும்னு வாழ்த்தி, அதே கண்ணதாசன் சொல்றார், காக்காய் உண்டு நரி உண்டு வரி கழுதைகள் உண்டு புலி உண்டு மனிதரில் இத்தனை வகையுண்டு. சரி, காக்காய் இருக்கு, நரி இருக்கு, வரி கழுதை, புலி இருக்கு, இதெல்லாம் எங்க இருக்கு? மனிதரில் இத்தனை வகை இருக்கு. இவைகளை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர் வாக்கினில் தெரியும் யார் என்று அப்படின்னு மிக அருமையா கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். பண்பே நமக்கு மிகுந்த உயர்வை தரும் அப்படின்னு அருமையாக அவங்களுடைய கருத்தை சொல்லி அமர்ந்திருக்கிறாங்க. மீண்டும் அவர்களுக்கு ஒரு முறை பாராட்டுக்கள். அடுத்து, படிப்பு இல்லைன்னா எப்படிங்க, கல்வி இல்லைன்னா ஒரு மனிதன் எப்படி இந்த சமுதாயத்துல தலை நிமிர்ந்து இருக்க முடியும் அப்படின்னு ஆதங்கத்தை சொல்லி கருத்தை சொல்வதற்காக வருகிறார் பொறிஞர் ச. ராஜா அவர்கள். வாங்க.
செம்மொழியே தமிழே, உன்னை வணங்கி என்னுரையே துவங்குகின்றேன். கவி மீது கற்பனைக்கும், கரை மீது அலைகளுக்கும், புவி மீது மக்களுக்கும், பூவின் மீது மங்கையர்க்கும் ஏற்படும் அன்புதனை நான் இங்குரைக்கப் போவதில்லை. நடைபாதை பஞ்சனையில் நடைபாதை பஞ்சனையில் பிறக்கின்றான் ஏழை, உடை பாதி இல்லாமல் இறக்கின்றான். ஏனுங்க தம்பி, இந்த பஸ்ஸு எந்த ஊருக்கு போகுங்க? ஏங்கன்னு இந்த பஸ்ல என்ன பேர் எழுதிட்டு கொஞ்சம் படிச்சு சொல்லுங்க. பொங்க நோம்பி எப்ப வருது? கண்ணிருந்தும் குருடன். யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிறீர்கள்? எது உயர்வு தரும்? படிப்பை பார்த்தா. ஆட, நம்ம பக்கத்து நடராஜ் என் கூட தான் மம்டி எடுத்து பிடிச்சி வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. பொஸ்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பங்களாவை கட்டி விட்டாரு. ரெண்டு மூணு காரை கொண்டு நிறுத்தி போட்டாரு. அவர்கள் குழந்தைகள் படித்தார்கள். அந்த தலைமுறையினுடைய தலைமுறையை மாற்றி அமைத்தது படிப்பு.
படிப்பு என்பது வெறும் நான்கெழுத்து சொல்லல்ல. படிப்பு என்பது வெறும் நான்கெழுத்து சொல்லல்ல, அது தலைமுறையே மாற்றி போடும் வல்லமை பெற்றது. நான்கு தலைமுறை ஏழ்மையை கூட ஒரே தலைமுறையில் புரட்டி போடும் சக்தி வாய்ந்தது படிப்பு. படி, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலைப்படி, கடுமகள் படி, மாலைப்படி, பொருள்படும்படி, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். படிப்பு என்பது நேற்று இன்றும் அல்ல. திருவிளையாடல் படம் பார்த்திருப்பீங்கல்ல, நக்கீரன் தன்னை விட மிகவும் சக்தி வாய்ந்த சிவபெருமான், அவர் நினைத்தால் இவரை அழித்து விடலாம். படிப்பு என்னும் வேல் கொண்டு நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்ல வைத்தது படிப்பு. படிப்பு அந்த அளவுக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது.
அப்சல்யூட்லி.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் அவை பிராட்டி. பிச்சை எடுத்தா படிங்கப்பா என்று நம்மை உற்சாகப்படுத்தும் ஒரு சொல். சுந்தர் பிச்சை அவர்கள் மிகவும் எளிய குடும்பத்தில் பிறந்தவர்.
அருமை. ஆ.
இன்று உலகத்தையே ஆட்டி படைக்கும் கூகுளில் சிஇஓ இருந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கிறார் என்றால் அவர் படித்த படிப்பு தானே அவரை இந்த அளவுக்கு உயர்த்தியது.
அதாவது நாம கூகுள தேடுவோம், ஆனா கூகுளே தேடிய ஒரு நபர் சுந்தர் பிச்சை இல்லைங்களா? ஆ.
ஆமாங்கய்யா.
படிப்புனால தான் அவர் வந்திருக்காரு இவ்வளவு தூரம்.
கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பார்கள்.
ஆ.
படித்தவன் எங்கு சென்றாலும் அவனுக்கு மதிக்கப்படுகிறான். மிகவும் எளிய மீனவ குடும்பத்தில் பிறந்தவர், நமக்கெல்லாம் போற்றுகின்ற அன்புக்குரிய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இன்று இந்திய நாட்டின் தலைமகனாக உயர்ந்தார் என்றால் அவர் கற்ற படிப்பு தான் அவரை அந்த அளவுக்கு உயர்த்தியது. கண்ணுடையர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர் என்கிறார் வள்ளுவர். படிக்காமல் விட்டுவிட்டால் சங்க இலக்கியங்கள், உலக பொதுமறை, அகநானூறு, புறநானூறு எதையுமே நாம் அறிந்திருக்க முடியாது. பாட்டாளியின் உடலிலே சேறு இருக்கிறது, பாடுபடாத உடலிலே சந்தனம் இருக்கிறது. உழைப்பவனுக்கு தான் நிலம் சொந்தம், பாடுபடாதவன் பண்ணையாராக இருக்கக்கூடாது. பேரறிஞர் அண்ணாவின் மிகப்பெரிய கருத்துக்கள் இவை. இவை எல்லாம் படிப்பில்லை என்றால் நம்மை வந்து சேர்ந்தே இருக்காது. வெள்ளத்தால் போகாது, வெந்தனலால் வேகாது, கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் குறையாது என்கிறது விவேக சிந்தாமணி. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்ன காலத்தையே மாற்றியது படிப்பு. இன்று நம்ம குழந்தைகளைப் போல வீட்டை விட்டு வெளியே வந்து நன்கு படித்து இன்று உயர்ந்த நிலையில் இருக்கிறார் என்றால் அதற்கு காரணமும் கூட படிப்பு தான். படிப்பு பழைய காலத்திலிருந்தே ஒரு பெரிய விஷயத்தை செஞ்சுட்டு வந்திருக்கு. என்னன்னா, நம்முடைய நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையும் நமக்கு கடத்தி கொண்டு வந்து கொடுத்ததே படிப்பு தான். படிப்பு என்று ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் நாகரிகம், பண்பாடு இதெல்லாம் நமக்கு தெரியாமலே போயிருக்கும். என் தந்தையார் ஒரு பள்ளியில் பணிபுரியும் சாதாரண ஆசிரியர். படிப்பின் அருமை உணர்ந்து தன்னுடைய
சாதாரண ஆசிரியரா?
மூன்றாம் மூன்றாம் வகுப்பு ஆசிரியர், பேராசிரியர்கள் மத்தியில் அவர் சாதாரண ஆசிரியர்.
ஆசிரியர். ஆ இல்ல, அதுதான் கஷ்டம். மூன்றாம் வகுப்புக்கு நடத்துறது தான் கஷ்டம்.
படிப்பின் அருமையை உணர்ந்த அவர் ஒரு வேலை செய்தார்.
ஆ
தான் ஓய்வு பெறும்போது படிப்பின் அருமையை ஒரு கல்வெட்டாக அடித்து தான் பணிபுரிந்த பள்ளியிலே வைத்துவிட்டு வந்தார். படிப்புதான் வாழ்க்கைக்கு அவசியம். எப்பொழுதும் படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்தி படி. படிப்புதான் உன் குடும்பத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரும். எப்போதும் படிப்பதற்கு சோர்வடைந்து விடாதே. கடினமான தோன்றும் பாடங்களை விடியற்காலையில் படி, மனதில் சுலபமாக பதியும் என்று அவர் படிப்பின் அருமையை அங்கே கல்வெட்டாக பதித்து வைத்து வருகின்ற கால குழந்தைகள் அதை படித்து பயன்பெற வேண்டும் என்பதற்காக அப்படி ஒரு அரிய காரியத்தை அவர் செய்து வந்தார். உலகம் அன்பினால் சுழல்கிறது என்பார்கள். இல்லை இல்லை, உலகம் படிப்பினால் தான் சுழல்கிறது. படிப்பு என்று ஒன்று இல்லாவிட்டால் இந்த உலகம் இல்லவே இல்லை. ஒருவரின் முன்னேற்றம் என்பது இந்த மூன்று விஷயங்களால் வருகிறது. அது படிப்பு, படிப்பு, படிப்பு. எனவே அன்பு குழந்தைகளே, நன்கு படியுங்கள், படிப்பு உங்களை உயர்த்தும் என்று சொல்லி, அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும், ஆசை தரும் கனவுகள் எல்லாம் படிப்பாலே நனவுகளாகும். இன்றைய தமிழக அரசு படிப்பின் உண்மையை உணர்ந்து காலை உணவு கொடுக்கிறது. படி, மேலே படி, வா, மேலே வா. எனவே நாம் எல்லோரும் படிப்போம், படிப்பின் அருமையை உணர்வோம். வருகின்ற காலத்தில் குழந்தைகளை நன்கு படிக்க வேண்டும், படிக்க வலியுறுத்துவோம் என்று சொல்லி, வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன் படிப்பை சேரும். நன்றி, வணக்கம்.
பொறிஞர் ராஜா அவர்கள் படிப்பை விட இந்த உலகத்துல ஏதாவது ஒரு பெரிய விஷயம் இருக்கா? இந்த படிப்பு தானே நம்மளுக்கு உயர்வை தரும் அப்படின்னு படிப்பை பற்றி நிறைய சொன்னார். எதனாலையும் வெள்ளத்தால் கொண்டு போக முடியாது அந்த படிப்பு. நாம் கற்ற கல்வி நாம் இறந்த பிறகுதான் நம்மோடு அந்த இது போகுது. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமைக்கும் ஏமாப்புடைத்து என்றார் வள்ளுவர். ஒரு பிறவியில் நீ படிக்கின்ற கல்வி உன்னுடைய ஏழு பிறவிக்கும் கூட வருங்கிறார்.
கிருபானந்த வாரியார் என்ன சொல்றாரு? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எடுக்கின்ற பிறவி, எத்தனை பிறவி எடுக்கிறியோ அத்தனை பிறவிக்கும் வரும் ஒரு பிறவில நீ கல்வி படிச்சிட்டா. கலைஞர் அவருடைய உரையில என்ன சொல்றார்? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு ஏழு தலைமுறைக்கு வருங்கிறார். அந்த குடும்பத்துல ஏழு தலைமுறைக்கு அந்த கல்வி வருங்கிறார். அப்ப அந்த படிப்புங்கிறது எவ்வளவு உயர்வை தரும்னு மிக அருமையாக பேசி நன்றாக பாடி அமர்ந்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.